ஆத்ம நண்பர்களே, இயற்கை மருத்துவம் 5 நாள் வீடியோ பயிற்சி வகுப்பு யாருக்கெல்லாம் தேவைப்படும் என்பதற்கான பதிவுதான் இது. ஆங்கில மருத்துவத்தில் 3 வருடம் படிக்க வேண்டிய உடற்கூறு பற்றிய முக்கியமான தகவல்களை ஒரே மணி நேரத்தில் கற்றுக்கொள்ள வேண்டுமா? உங்களுக்கு இந்த வகுப்பு தேவைப்படும். இரத்தத்தில் உள்ள அமிலத்தன்மையை நீக்கும் சாறு, கீர், சூப் இவற்றை தயாரிப்பது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? உங்களுக்கு இந்த வகுப்பு தேவைப்படும். நுண் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த இயற்கை உணவை குறைந்த செலவில் தயாரிப்பது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? உங்களுக்கு இந்த வகுப்பு தேவைப்படும். நமக்கு பிடித்த உணவில் இருந்து நச்சுக்கழிவுகளை நீக்குவது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? உங்களுக்கு இந்த வகுப்பு தேவைப்படும். நோயை உண்டாக்கும் நச்சுக்கழிவுகளை உடலில் இருந்து வெளியேற்றுவது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? இந்த வகுப்பு உங்களுக்கு நிச்சயம் தேவைப்படும். இயற்கை மருத்துவத்தின் வழியாக உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நோயற்ற வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டுமா? உங்களுக்கு இந்த வகுப்பு தேவைப்படும். நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் போன்ற நாள்பட்ட நோய்களுக்கு இயற்கை மருத்துவம் மூலம் தீர்வு பெற வேண்டுமா? உங்களுக்கு இந்த வகுப்பு தேவைப்படும். மருந்துகளின் பக்க விளைவுகளால் பாதிக்காமல் வாழவும் இயற்கை மருத்துவம் மூலம் இழந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க வேண்டுமா? உங்களுக்கு இந்த வகுப்பு தேவைப்படும். மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்விலிருந்து விடுபட வேண்டுமா? உங்களுக்கு இந்த வகுப்பு தேவைப்படும். மாற்றுமுறை மருத்துவம் என்ற கலை திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டுமா? உங்கள் அனைவருக்கும் இந்த பயிற்சி வகுப்பு நிச்சயம் தேவைப்படும். நன்றி. வாழ்க நிறைவுடன்.